இன்றைக்கு நாம் தேவனுடைய பிரசன்னத்தினால் உண்டாகும் மூன்றாவது ஆசீர்வாதம். தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள சகல நிறைவும் இருக்கிறது. என்னெல்லாம் நிறைவா இருக்கிறது அப்படின்னு பார்த்தப்போ முதலாவது நம்ம பார்த்தது தேவனுடைய சமாதானம் அதற்குள் நிறைவா இருக்கிறது. சமாதானத்தோடு இணைந்து செல்லும் இன்னொரு காரியம் தேவனுடைய கிருபை என்று சொல்லி நாம் பார்த்தோம். கிருபையும் சமாதானமும் ஒன்றிணைந்து செல்கிற காரியங்கள் என்று சொல்லி கடந்த வாரத்துல நம்ம தியானித்தோம். இன்றைக்கு இன்னொரு வார்த்தையை நம்ம பார்க்க போறோம். இன்னொரு காரியம் தேவனுடைய சமூகத்துல நிறைவா இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவா நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம மொழிபெயர்க்கப்பட்ட வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். அதனால நிறைய இடத்துல பொதுவான வார்த்தைகளை போட்டு அல்லது மாற்று வார்த்தைகளை போட்டு பல இடத்துல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதுனால அநேக நேரத்துல நம்ம எண்ணத்தினாலே தேவன் எதை நமக்கு செய்கிறார் என்பது பல நேரத்துல நம்ம அறியறதே இல்லை. உண்மையை சொல்ல போனா ஆராய்ந்து பார்க்கும் போதும் அது தெரியுது. சோ இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 6-8 வரைக்கும் நம்ம வாசிக்க போகிறோம். Isaiah chapter 54 verses 6 to 8.
கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார்.
ம் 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 ம்
இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன்.
ஆ ம் ஆ
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
ஆ ம் ஆ ஓகே, இப்போ இந்த இடத்துல ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை பார்த்து சொல்றாரு, நான் உங்களை கைவிட்டுட்டேன். மனம் நொந்து கைவிடப்பட்டு மனம் நொந்த ஸ்திரீயை போலவும் விவாகம் பண்ணப்பட்டு தள்ளப்பட்டவளை போல இருக்கிற இஸ்ரவேல் என்று ஆண்டவர் சொல்றார். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் செய்த தவறுகள், பாவங்கள், தேவன் தன்னுடைய முகத்தை அவர்களுக்கு மறைக்கும்படியாக செய்தது. இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முகம் என்று சொன்னாலும் சமூகம் என்று சொன்னாலும் பிரசன்னம் என்று சொன்னாலும் அவருக்கு முன்பாக என்று சொன்னாலும் எல்லாமே ஒரே எபிரேய வார்த்தை தான். என்ன வார்த்தை? பானீம் என்கிற வார்த்தை. அது தேவனுடைய பிரசன்னத்தை குறிக்கிறது என்று சொல்லி நாம் பார்த்தோம். இப்போ அந்த பிரசனம் இல்லாம போனா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம அங்க பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, முகத்தை மறைத்து கொண்ட நீ கைவிடப்பட்ட, ஆனாலும் நான் என்ன செய்வேன், நான் கொஞ்ச காலத்துக்கு என் முகத்தை மறைத்தாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். ஆண்டவருடைய முகம் மறைக்கப்பட்டா, அவருடைய பிரசன்னம் அகற்றப்பட்டா, இந்த உருக்கமான இரக்கம் என்று சொல்லுகிற காரியம் நமக்கு கிடைக்காம போயிரும். மனதுருக்கத்துக்கும் இரக்கத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கரெக்டா? இறங்குகிறதுன்னு அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? போனா போகுது போ வச்சுக்கோ அப்படின்றதான் இரக்கம் காண்பிக்கிறது, ரைட்? ஆனா கிருபை வேற. கிருபை வந்து இன்னும் லிட்டில் பிட் டிஃப்ரெண்ட். அதாவது தகுதியற்றவர்களா இருக்கிறோம், ஆனாலும் ஆண்டவர் ஓகேன்னு சொல்லி தன்னுடைய விருப்பத்தின்படி நமக்கு கொடுப்பதான் அவருடைய கிருபை. ஆனா இங்க நம்ம பார்க்கிறோம், கம்பேஷன் என்ற வேர்டு வந்து இன்னும் ரொம்ப ஒரு தீவிரமான வார்த்தை. It's a very strong word. அது ஒரு சாதாரண வார்த்தையே அல்ல என்பதுதான் உண்மை. இப்போ நல்லா கவனிங்க, இந்த கம்பேஷன் என்ற வார்த்தை என்றால் என்ன? தேவன் அக்கினியை போல நியாய தீர்ப்பு கொடுக்கிற பட்சிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. ஆனா அதே நேரத்தில் அவர் யாரா இருக்கிறாரு? மன உருக்கமும் இரக்கமும் நிறைந்த தேவனாய் இருக்கிறார். Okay, so these are the two qualities of God. தேவனுடைய ரெண்டு பக்கங்கள். அங்க சொல்றாரு, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனா என்ன செய்வேன்? நல்லா கவனிங்க, இந்த கான்ட்ராஸ்ட பாருங்க. நம்ம செய்யறோம் தப்பு, ஆண்டவர் என்ன செய்யறானா? இமைப்பொழுது நம்மளை கைவிடுறாரு. விட்ட உடனே தெரிஞ்சு போயிருது, ஐயையோ சம்திங் ராங். ஏன்? அவருடைய மனதுருக்கம் இல்லை, அவருடைய பிரசனம் இல்லை, என் வாழ்க்கையே எப்படி இருக்கு? வறண்டு போன வறட்சியான வனாந்திரம் போல ஆயிடுச்சு. அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்க இருந்தாங்க. அந்த ஒரு நிமிஷம் நம்ம அதை உணர்ந்துட்டு அவர்கிட்ட திரும்பிட்டோம்னா என்ன சொல்றாரு? உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன், நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். அங்கேயும் கம்பேஷன் தான். அவருடைய இரக்கம் கிடைக்காம போறது மட்டுமில்ல, அவருடைய மனதுருக்கம் இல்லாம போறது மட்டுமில்ல, மனுஷருடைய பார்வையிலையும் எல்லாம் நமக்கு போயிரும். பார்த்துக்கோங்க. வாசிங்க, சங்கீதம் 106ஆம் சங்கீதம் 42ஆம் வசனம், 106, Psalm 106 verse 42.
அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள், அவர்களுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டார்கள்.
என்ன சொல்லுதீங்க? ஆண்டவர் முகத்தை மறைத்து கொண்ட உடனே என்ன ஆயிருச்சு? சத்துருக்கள் அவங்கள ஒடுக்குறாங்களாம், சத்ருவினுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டு போறாங்களாம். ஆனா அதே இஸ்ரவேல் வந்து திரும்பி தேவனை நோக்கி ஒரு நிமிஷம் அழுதுருச்சுன்னா ஆண்டவர் என்ன செய்தார் பாருங்க. வாசிங்க, சங்கீதம் 106 44-46. நான் ஏன் இஸ்ரவேல் இஸ்ரவேல்னு சொல்றேன்னா இஸ்ரவேலுக்கும் நமக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, அதுக்கு வரேன் நானு. வாசிங்க.
அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போதோ அவர்களுக்கு உண்டான இடுக்கத்தை அவர் கண்ணோக்கி அவர்களுக்காக தமது உடன்படிக்கையை நினைத்து.
ஒரு நிமிஷம். அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கும் போது, கூப்பிட்டா தானே கேட்பாரு.
கூப்பிடும்போது என்ன சொல்வீங்க? ஆண்டவரே தப்பு பண்ணிட்டு இருக்கேன், தப்புலயே எனக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்பீங்களா? உங்களுக்கே தெரியும் அவர் கேட்க மாட்டாருன்னு. என்ன சொல்றீங்க? ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன், உம்முடைய இரக்கத்தை இழந்துட்டேன், உம்முடைய பிரசன்னத்தை இழந்துட்டேன், தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்க, நான் விழுந்து கிடக்கிற இந்த படுகுழியிலிருந்து என்னை தூக்கி எடுங்க, உம்முடைய முகத்தை தேடுகிறேன் கர்த்தாவேன்னு திரும்பும் போதுதான் என்ன செய்யறாராம், உங்க அழுகையின் சத்தத்தை கேட்டு நீங்க திரும்புகிற சத்தத்தை அவ கேட்ட உடனே உண்டான இடுக்கத்துல உங்களை கண்ணோக்கி அடுத்தது என்ன சொல்றாரு, அவர்களுக்காக தம்முடைய உடன்படிக்கையை நினைத்து. இங்கதான் ஒரு டெம்பரரி பாஸ். என்ன டெம்பரரி பாஸ்? பழைய ஏற்பாட்டுல இது சொல்லப்பட்டிருக்கிற வசனம், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு வசனம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படிப்பட்ட உடன்படிக்கை இருந்தது? ஆபிரகாமோடு செய்யப்பட்ட உடன்படிக்கை அவர்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆபிரகாமோடு கூட தேவன் எப்படி உடன்படிக்கை செய்தார்? எத்தனை பேருக்கு தெரியும்? ரெண்டு உடன்படிக்கை செய்தார். முதலாம் உடன்படிக்கையில அவர் என்ன பண்றாருன்னா, ஆபிரகாம்கிட்ட சொல்றார், காளை, ஆடு, மாடு, பறவைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு என்ன செய்ய, ரெண்டு துண்டா போடு, ரெண்டையும் ரெண்டு பக்கமா வை, ரெண்டு பக்கம் வச்சதுக்கு அப்புறம் நீ நடுவுல கடந்து போ, நானும் கடந்து போவேன், ரெண்டு பேரும் ஒருவரோடு ஒருவர் உடன்படிக்கை செய்து கொள்வோம். இப்ப இந்த உடன்படிக்கை எதன் அடிப்படையில இருக்கிறது? உடன்படிக்கை செய்யறதுக்கு ரத்தம் அவசியம். என்ன ரத்தம்? அந்த விலங்குகளுடைய ரத்தத்தின் அடிப்படையில தேவன் சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தின் அதன் காரணமாக ஆபிரகாமோடு கூட உடன்படிக்கை பண்றார். புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. உங்களுக்கு எனக்கும் ஏதாச்சும் உடன்படிக்கை இருக்கா தேவனோட? இருக்கா இல்லையா? ஓகே, எத்தனை பேருக்கு தெரியும் நமக்கும் தேவனுக்கும் ஒரு உடன்படிக்கை உண்டு? ஓகே, அந்த உடன்படிக்கை யார் மூலமாய் செய்யப்பட்டது? யாருடைய ரத்தத்தினாலே நமக்கு கொடுக்கப்பட்டது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில தொங்கின பொழுது அவருடைய ஜீவனுள்ள ரத்தத்தினாலே செய்யப்பட்ட ஒரு உடன்படிக்கை நமக்கு உண்டு. நீங்க ஏன் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள வரணும்? ஏன் அந்த மனதுருக்கத்தின் நிறைவை பெற்றுக்கொள்ளணும்? அதனால என்ன நடக்கும்? வாசிக்கலாம். நெகேமியா 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்ற எல்லா வசனங்களும், இன்றைக்கு நான் சொல்லுகிற ஆசீர்வாதத்தை குறித்த ஒவ்வொரு வசனமும் இரக்கம் என்று சொல்லி பல வசனங்கள்ல வரலாம். ஆனால் அது எல்லாவற்றிலும் மூல பாஷையில என்ன இருக்கு? இரக்கம் அல்ல, மனதுருக்கம் என்ற வார்த்தை தான் இருக்கிறது. அதிலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரைட். இப்போ முதலாவது நெகேமியா 9ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். நெகேமியா 9:19.
நீர் உம்முடைய மிகுந்த மன உருக்கத்தின்படியே அவர்களை வனாந்திரத்திலே கைவிடவில்லை.
ம் ம்
அவர்களை வழிநடத்த பகலிலே மேகஸ்தம்பமும் அவர்களுக்கு வெளிச்சத்தையும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் காட்ட இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் அவர்களை விட்டு விலகவில்லை.
ம் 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 ஓகே, நல்ல வேளை இந்த வசனத்துல என்ன பண்ணிட்டாங்க?
கரெக்டா அந்த மனதுருக்கம்ன்ற வார்த்தையை டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அந்த மனதுருக்கம் என்ன செய்தாம்? மிகுந்த மன உருக்கத்தின்படியே வனாந்திரத்துல ஆண்டவர் கைவிடலையாம். அவருடைய பிரசனத்துக்குள்ள வந்துட்டீங்க, அவருடைய மனதுருக்கத்தை பெற்றுட்டீங்கன்னா அவர் உங்களை கைவிட மாட்டார். சரி, இப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இருக்கு. எங்க கைவிடல? எங்க கைவிடல? வனாந்திரத்துல நடக்கும்போது கைவிடலை. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு நல்ல தேசத்துல இருக்கீங்க, நல்ல சாப்பாடு இருக்கு, நல்ல தங்குறதுக்கு வீடு இருக்கு, எல்லா ப்ரொடெக்ஷன் இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, 10 பேர் இருக்காங்க. அங்க ஆண்டவர் உங்களை கைவிட்டுட்டு போயிட்டாரு. கவலைப்படுவீங்களா? ரொம்ப கவலைப்பட மாட்டீங்க. அதுதான் இருக்கே எல்லாம் நம்மளை சுத்தி. கரெக்ட் தானே? எல்லாம் சுத்தி இருக்கே, சாப்பாடு இருக்கு, தண்ணி இருக்கு, உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, கவலை இல்லை, பயம் இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அங்க இல்லை பிரச்சனை. பிரச்சனை எங்க தெரியுமா? வனாந்திரத்துல நடக்கும்போது தான் பிரச்சனை. சுத்தி ஒண்ணும் கிடையாது, உதவி செய்யறதுக்கு யாரும் கிடையாது, எந்த சூழ்நிலைகளையும் நம்பி இருப்பதற்கு அங்க ஏற்ற சூழ்நிலைகளையும் கிடையாது. அந்த இடத்துல கைவிடாம இருக்கிறார் பாருங்க, அது அவருடைய மனதுருக்கம். ஹல்லேலூயா. வனாந்திரத்துல கைவிடாமல் இருப்பது அவருடைய மனதுருக்கம். நீங்க நல்லவங்க வல்லவங்கன்றதுனால இல்ல, அவர் உங்கள் மேல் மனதுருகுகிற கர்த்தராய் இருக்கிறபடினால அந்த வனாந்திரத்துல உங்களை அவர் கைவிடுவதில்லை. ஹல்லேலூயா. ஓகே, இப்போ அவங்கள அங்க வனாந்திரத்துல கைவிடாம இருந்தது மட்டும் இல்ல, அந்த மனதுருக்கத்தின்படி தேவன் என்ன செய்தாராம்? அவங்கள வழி நடத்துகிறாராம். எப்படி வழி நடத்துகிறாரு? ரொம்ப அழகா சூழ்நிலைக்கேற்ற தெளிவான வழி நடத்துதல். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Our God is never unclear. நம்மளை வந்து ஒரு தெளிவில்லாம விடுற தேவன் இல்லை. அங்க அவர் சொல்றாரு, பகல்ல வனாந்திரத்தினுடைய வெயில் என் ஜனங்களை சுட்டெரிச்சிரும், அதனால என்ன செய்யறேன், அவங்களுக்கு வந்து நிழல் கொடுப்பதற்கு பகல்லே மேகஸ்தம்பம், இரவுல இருட்டா இருக்கிற கருகுமன் இருக்கிற வனாந்திரத்துக்குள்ள அங்க எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கே இந்தியாவுல நிறைய பகுதியில நைட் ஆச்சுன்னா பயமா இருக்கும். எலக்ட்ரிசிட்டி இருந்தே அங்கங்க ஒரு 100 வாட் பல்பு எரியும், அதை தாண்டி போனீங்கன்னா கருகுமுன்னு இருக்கும், பயமா இருக்கும். ஆனா எலக்ட்ரிசிட்டியே இல்லாத காலத்துல, வெளிச்சமே இல்லாத காலத்துல ஆண்டவர் பார்க்கிறாரு, என் ஜனங்களை நடத்துறதுக்கு நான் லைட்டு போட்டு அவங்கள நடத்தணும், அக்கினி ஸ்தம்பத்தை கொண்டு போய் நிறுத்து. ஹல்லேலூயா. டிஜிட்டல் டிவைசஸ் கிடையாதுங்க, கூகுள் மேப்பு கிடையாதுங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் பாதை தவறி போகவும் இல்லை, எங்கேயும் தொலைந்து போகவும் இல்லை. வனாந்திரத்திலே நேர் வழியாய் நடத்தப்பட்டு அவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சென்றடைந்தார்கள்.
அல்லேலூயா. வாயை போட்டு கிழிச்சி அடிச்சி உதைச்சி நொறுக்கி அல்ல. உங்க மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன். அவர் சத்தம் கொடுக்கும்போது கேட்டு ஒழுங்கா மனம் திரும்பிருங்க. புரியுதா? அவருடைய மனதுருக்கம் உங்க மேல இருக்கிற வரைக்கும் நீங்க பாக்கியவான்கள். அதை எடுத்துட்டாருன்னா நீங்க அவ்வளவுதான். அவர் சொல்லும் போதே திரும்பிருங்க. எப்படி நடத்துறாராம் வாசிங்க. ஓசியா 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Hosea chapter 2 verse 14.
ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயம் காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு போய் அவளோடே பட்சமாய் பேசி.
இதை தற்காலத்து மொழியில சொல்லணும்னா எப்படி தெரியுமா சொல்லணும்? அவளை நைஸ் பண்ணி, எப்படி நைஸ் பண்ணி வனாந்திரத்துக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு, அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்தியா வந்து மாட்டினியா வா வச்சு செய்யற மரோனிய. அப்படி இல்லை, என் ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆண்டவர் வச்சு செய்யறாரு எங்களை. நீங்க வேற ஏதோ ஆண்டவரை பற்றி கொண்டு இருக்கிறீங்கங்க. என்னுடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் இல்லை. என் ஆண்டவர் நல்ல மேய்ப்பன், நயங்காட்டி பயில் காட்டி வனாந்திரத்துக்குள்ள அழைத்து கொண்டு போய் அங்க பட்சமாய் பேசி அன்பாய் பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, என் புறாவே, என் உத்தமியே அப்படின்னு அன்பா பேசி என்ன நடத்துகிற தேவன். அல்லேலூயா. யோவான் 10:27 சொல்றாரு பாருங்க. John chapter 10 verse 27.
என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது.
ஓகே, என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுத்திருக்குது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என்னை அறிந்திருக்கிறது, எனக்கு பின் செல்லுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள வந்து அவருடைய மனதுருக்கத்தை அனுபவித்து அவர் மேல் அன்பு கொள்ளாமல் போனால் நீங்கள் ஒருபோதும் அவருக்கு பின் செல்ல முடியாது. You can try in the flesh. மாம்சத்துல நீங்க எவ்வளவு வேணா ட்ரை பண்ணலாம், தோல்விதான் அடைவீங்க. ஆனா என்னைக்கு அவருடைய மனதுருக்கத்தை புரிந்து கொள்ளும்படியா அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வந்து அவரோடு கூட மெய்ப்பன் ஆட்டுக்குட்டின்ற உறவுல வர்றீங்களோ, என் நேசர் நான் அவருடைய நேச மணவாட்டி என்ற உறவுக்குள்ள வர்றீங்களோ, என் தகப்பன் நான் அவருடைய பிள்ளை என்ற உறவுக்குள்ள வர்றீங்களோ, அன்னைக்கு நிச்சயமா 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 நான் சொல்றேன், நீங்க திசை கெட்டு போகவே மாட்டீங்க, வழி தவறி போகவே மாட்டீங்க. உங்க பாதைகள் ஒன்றாகிலும் தவறாய் போவதில்லை.
ஹல்லேலூயா. மூன்றாவதாக இந்த மனதுருக்கத்தினால என்ன எனக்கு கிடைக்குது அப்படின்னா, நெகேமியா 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்.
அவர்களுக்கு இளைப்பாறுதல் உண்டான போதோ உமக்கு முன்பாக மறுபடியும் பொல்லாப்பு செய்ய தொடங்கினார்கள். ஆகையால் அவர்கள் சத்துருக்கள் அவர்களை ஆளும்படிக்கு அவர்கள் கையிலே ஒப்புவித்தீர்.
ம் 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 ம்
அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போதோ நீர் பரலோகத்திலிருந்து கேட்டு அவர்களை உம்முடைய இரக்கங்களின்படியே அநேகம் தரம் விடுதலையாக்கி விட்டீர்.
ம் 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 ஓகே. இப்போ இந்த இளைப்பாறுதல் வந்துருது பாருங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், ஏசாயா 54ல அவங்க ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டாங்க. கஷ்டம் வந்துச்சு, தேவ பிரசனம் போயிருச்சு, தெரிஞ்சிருச்சு நமக்கு எங்கேயோ குறை வந்துருச்சுன்னு உடனே ஆண்டவர்கிட்ட திரும்பினாங்க. நம்மளும் அப்படிதான், கஷ்டம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னா ஐயோ அப்பா அப்பா அப்பா, இயேசுவே இயேசுவே இயேசுவே, பாதத்தை கண்ணீரால் நனைத்து நனைத்து அவரை உடாப்படியா பிடிச்சிக்கிட்டு, இயேசுவே உம்மை தவிர வேற வழியே கிடையாதப்பா, நான் உண்மையை தான் நம்பி இருக்கிறேன் பாதத்துல விழுந்து கிடப்போம். இப்போ அவர் இறங்கிடுவாரு. இறங்கி நன்மை செய்த உடனே, இளைப்பாறுதலை கொடுத்த உடனே இங்க கொஞ்சம் ஏறிக்கும். என்ன ஏறிக்கும்? விரைச்சிக்கிட்டு திரும்பிக்கிட்டு, ஆண்டவரே நீங்க சொல்ற மாதிரியெல்லாம் நான் செய்ய முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது, நான் இப்படிதான் போவேன், இதைத்தான் செய்வேன், இதுதான் எனக்கு வேணும் சொல்றோமா இல்லையா? சபை மௌனமா இருக்கிறத பார்த்தார் நாங்கெல்லாம் மௌனத்தினால் சம்மதம் தெரிவிக்கிறோம்ன்றதான் எனக்கு தெரியுது. உண்மைதானே? கஷ்டம் வர்ற காலத்துல ஆண்டவரை இருக்க பிடிச்சுக்கிறோம். ஆனா கொஞ்சம் கஷ்டத்திலிருந்து ரிலீஃப் வந்துருச்சுன்னா அடுத்த நிமிஷம் we turn our backs to God. என்ன சொல்றாருங்க? அப்படிதான் பண்ணாங்க. பண்ண உடனே என்னாச்சு? சத்துருடைய கை ஓங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓங்க ஆரம்பிச்ச உடனே மறுபடியும் திரும்பி அழுகுறாங்க, ஆண்டவரே காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அவரை நோக்கி கூப்பிட்ட போது, நல்லா கவனிங்க, அங்க ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம், அவர்கள் மனம் திரும்பி. நல்லா கவனிங்க, அவர்கள் மனம் திரும்பி உம்மை நோக்கி கூப்பிட்ட போது நீர் பரலோகத்திலிருந்து கேட்டார். You stand because his compassion is on you. அந்த மனதுருக்கத்தை நம்ம விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு நம்பிக்கையே கிடையாது. அந்த மனதுருகுகிற கர்த்தர் இருக்கும் அளவும் தான் நம்ம பாதுகாக்கப்பட முடியும், விடுதலையாக்கப்பட முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஓகே, அடுத்தது இந்த மனதுருக்கம் என்ன செய்கிறது? சங்கீதம் 40:11, Psalm 40 verse 11.
கர்த்தாவே, நீர் உம்முடைய இரக்கங்களை எனக்கு கிடையாமற் போக பண்ணாதேயும், உமது கிருபையும் உமது உண்மையும் எப்பொழுதும் என்னை காக்க கடவது.
ம் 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 இப்ப தேவனுடைய பிரசன்னம் இல்லாம நீங்க எங்கேயோ ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்க.
ஆண்டவருடைய பிரசன்னத்தை ரொம்ப நாளா தேடல, ரொம்ப நாளா ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள வர்றதை வாஞ்சிக்கவே இல்லை. பிரச்சனைகள் வருதா? அப்போ வருதா வரலையா? நீங்க பிரச்சனையில மாட்டிக்கொண்ட சூழ்நிலை எல்லாத்தையும் பாருங்க. எங்கேயோ உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரோடு கூட இருந்த ஐக்கியத்துல ஒரு பிரேக் வரும்போது தான் அடி விழும். ஆண்டவர் அடிக்கிறவர் அல்ல. பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லுங்க, ஆண்டவர் உங்களை அடிக்க மாட்டாரு, ஆண்டவர் உங்களை அடிக்க மாட்டாரு. என்ன பண்ணிட்டீங்க? லைஃப் லைனை துண்டிச்சிட்டீங்க. புரியுதா? லைஃப் லைனை துண்டிச்சிட்டீங்க. தாயின் கர்ப்பத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு லைஃப் லைன் என்னங்க? அந்த தொப்புள் கொடி, அம்பிளிக்கல் கார்டுன்னு சொல்லுவோம். அந்த அம்பிளிக்கல் கார்டு தாயின் வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளை வயிற்றுக்குள்ள தான் இருக்கு. ஆனா அம்பிளிக்கல் கார்டு செப்பரேட் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. சொல்லுங்கம்மா, என்ன ஆகுமா பிள்ளைக்கு? என்ன ஆகும்? செத்தே போயிரும். புரியுதா? பல நேரத்துல நீங்க தேவனுடைய பிள்ளைகள் என்ற பேரை வச்சுக்கிட்டு நீங்க அவருக்குள்ளேயே இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் துண்டிக்கப்பட்டுருச்சுன்னா பிசாசு வந்துடுறான், பிரச்சனையை வச்சிடுறான். நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் சோதிக்கிறாருன்னு. ஆண்டவர் சோதிக்கல, ரிலேஷன்ஷிப்ல பிரேக் வந்ததுனால பிசாசு உள்ள நுழைஞ்சிட்டான், உங்களை அடிமைப்படுத்திட்டான். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? புரிஞ்சதா? இப்போ இதுதான் ப்ராப்ளம். அவருடைய பிரசன்னத்தை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மேல் மனதுருகுகிற கர்த்தருக்கும் நமக்கும் டிஸ்கனெக்ட் வந்துருச்சு. மனதுருக்கத்தை நம்மளே பிரேக் பண்ணி போட்டுட்டோம். அதனால அவர் மனதுருகுனாலும் அது என்கிட்ட வந்து சேரல. பிசாசு அதை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டான்? பிடிச்சிட்டான். புரியுதா? இதனாலதான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை எப்பொழுதுமே நாடி தேடி எப்போதும் அந்த பிரசன்னத்துக்குள்ள இருக்கணும் ஆண்டவரே. அடுத்ததாக தேவனுடைய மனதுருக்கம் என்ன செய்கிறது? சங்கீதம் 51:1.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
ம் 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 ஓகே, இப்போ இந்த சங்கீதத்தினுடைய ஒரு பின்னணி சொல்லிடுறேன். இது என்னத்தினால எழுதுறாரு தாவீதுன்னு தெரியுமா? பத்சேபாளோடு பாவம் செய்த சூழ்நிலையில இது எழுதுறாரு. நல்லா கவனிங்க. இந்த பாவம் எப்ப தெரியுமா வரும்? நம்ம கஷ்டப்படுற காலத்துலலாம் வராது. கரெக்டா சொன்னீங்க. சொகுசா இருக்கிற காலத்துல தான் வரும். கஷ்டப்படுற நேரத்துலலாம் கர்த்தாவே கர்த்தாவே இயேசுவே இயேசுவேன்னு தேடி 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 ஓடுறதுனால அவர் பிரச்சனத்துல கனெக்டடா இருப்பீங்க. உங்க மனசு வந்து பாவத்தை யோசிக்காது. நான் சொன்ன பாருங்க, கொஞ்சம் இளைப்பாறுதல கொடுத்த உடனே நல்லா கம்ஃபர்டபுள் ஆகி தான் சொல்றாரு, யெஷூரன் ஸ்தூலித்து உதைத்தான் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. அந்த மாதிரி நம்ம அநேக நேரத்துல ஆண்டவரை செய்றோம். நம்மளை நல்லா ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மனசு தேவையில்லாத கேடுகட்ட பாவத்துக்கு போகுது. புரியுதா? போன உடனே என்ன ஆகுது? பாவம் மறுபடியும் வந்துருது.
நல்லா கவனிங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது ராஜாவாய் இருப்பதற்கு அபிஷேகம் பெற்றவன். முதலாவது இன்பமான சங்கீதங்களை வசனிக்கும்படியாக தேவனுடைய ஆவியானவரின் அபிஷேகத்தை பெற்ற தாவீது. வனாந்திரத்துல ஆடுகள் மேய்க்கும் போது எழுதின சங்கீதங்கள் எத்தனையோ. சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். எப்படி யோசனை வந்திருக்கும்? அவரே ஒரு மேய்ப்பர், மேய்க்கிறார் ஆடுகளை. அப்பதான் யோசனை வந்திருக்கும், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைவதில்லை. நானே என் ஆட்டை இவ்வளோ நல்லா பார்த்தேன், நான் என் ஆண்டவர் என்ன பார்க்க மாட்டாரான்னு எழுதியிருப்பாரு. அந்த சங்கீதங்களை எழுத அபிஷேகம் பண்ணப்பட்டவர், இஸ்ரவேலின் ராஜாவாய் இருக்க அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அழைப்பின் அபிஷேகம் அவனுக்குள் இருந்த போதும் பாவம் செய்தான். ஜாக்கிரதையா இருங்க, பாவம் எந்த நேரத்திலையும் வந்து உங்களை அட்டாக் பண்ண முடியும். மத்தேயு 14:14 வாசிங்க. மேத்யூ 14:14.
இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
ம் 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 ஓகே, இங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்கு, அவர்கள் மேல் மனதுருகி, மனதுருக்கம். கிறிஸ்துவானவர் மனதுருகின போது என்ன நடந்ததாம்? வியாதிகள் சுகமாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. தேவனுடைய மனதுருக்கம் உங்கள் மேல் இருந்தால் வியாதி சுகமாக்கப்பட்டது மட்டுமல்ல, வேதத்துல நம்ம பார்க்கிறோம் பிசாசுகள் துரத்தப்பட்டதாம். வியாதி சுகமாக்கப்பட்டது, பிசாசு துரத்தப்பட்டது. இன்னொரு இடத்துல சொல்லுது, அவர்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருக்கிறத பார்த்து அவங்க மேல மனதுருகி அவங்களுக்கு வார்த்தையை பிரசங்கித்தாராம். ஏன்? என்ன ஆண்டவரே கஷ்டத்துல இருக்கிறாங்க, நீங்க போய் அவங்கள உட்கார வச்சு வார்த்தையை சொல்றேன்னு சொல்றீங்களே அப்படின்னா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை, ஹல்லேலூயா, விளங்குதா? அந்த வார்த்தையாகிய சத்தியம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதுவே தேவனுடைய மனதுருக்கம் தான். இன்னைக்கு ஆண்டவர் சத்தியத்தை எனக்கு வாழ்க்கையில விதைத்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார்னு எத்தனை பேரால சொல்ல முடியும்? சத்தியம் இங்க பிரசங்கிக்கப்படுதுன்னா நான் மார்பை தட்டிட்டு, பத்தியா நான் எவ்வளோ நல்லவள் வல்லவள், நான் வேதத்தை எப்படி நான் படிச்சிருக்கேன் பத்தியா, அதனால தான் வந்து நான் இப்படி பிரசங்கம் பண்றேன்னு நான் சொல்ல முடியாது. ஆண்டவர் உங்கள் மேல் மனதுருகுகிறபடினால் அந்த சத்தியத்தை என் வாய் வழியா உங்களுக்கு கேட்க பண்றாரு, நீங்க விடுதலை பெறுறீங்க. ஹல்லேலூயா. Remember that everything we have, everything that we have received is the compassion of God. தேவனுடைய மனதுருக்கம்.